குருஜி, மக்களுக்கு நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு அற்புதமான தகவல் தான் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்தை நம்ம பயன்படுத்துறதால என்ன மாதிரியான நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும், பச்சை கற்பூரத்தின் மகிமைகளும் சிறப்புகளும் என்ன?
இப்ப பச்சை கற்பூரத்தை வைக்கும் பொழுதும் என்ன ஆகுதுன்னா நமக்கு புதன் கிரகம் ஆக்டிவேட் ஆகுது. பச்சை கற்பூரத்தின் மூலம் என்ன ஆகுது?
புதன் கிரகம்.
புதன் கிரகம் ஆக்டிவேட் ஆகுது. என்ன ஏற்படுகிறது அப்படின்னா சுறுசுறுப்பு, இளமை, புத்தி சாதுரியம், கிரகிக்கும் தன்மை, ஒருங்கிணைந்து செயல்படுதல், பார்ட்னர்ஷிப், அதே போல வந்து பேச்சில் தெளிவு, இது எல்லாம் புதனுடைய கேரக்டர். இதை எல்லாத்தையுமே ஒரு பச்சை கற்பூரம் தருதுமா. அப்ப இதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஒரு அலுவலகம், ஒரு பூஜை அறை, மனிதன் எங்கெல்லாம் மூளை சம்பந்தப்பட்ட நிகழ்வை செயல்படுத்தி தொடங்குகிறானோ அங்கெல்லாம் பச்சை கற்பூரத்தின் நறுமணம் அவனை ஓய்வடைய செய்யாமல், சோம்பேறித்தனத்தை அடைய செய்யாமல்.
குருஜியினுடைய பிரணவ வாஸ்து வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் டைரக்ட் கிளாஸா நடக்க இருக்கு. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பிரணவ வாஸ்து நிபுணர் சிவகு சத்யசீலன் குருஜியை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் குருஜி.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்
குருஜி, மக்களுக்கு நீங்க ஒவ்வொரு நாளும் ஒரு அற்புதமான தகவல் தான் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரத்தை நம்ம பயன்படுத்துறதால என்ன மாதிரியான நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்கும், பச்சை கற்பூரத்தின் மகிமைகளும் சிறப்புகளும் என்ன?
நம்ம ஊர்ல பெரும்பாலும் தமிழகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதிகப்படியா வந்து பார்த்தீங்கன்னா சைவ திருத்தலங்கள், வைணவ திருத்தலங்களை தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா நிறைய பார்ப்போம். வைணவ திருத்தலங்கள் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு கண்டிப்பா அந்த ஆலயத்துல நுழையும் பொழுதே பச்சை கற்பூரம், துளசி ஸ்மெல் அப்படின்றது தான் யதார்த்தமாக இருக்கும்.
இருக்கும்.
அது போல சைவ திருத்தலத்துல விபூதி ஸ்மெல் அப்படின்றது எப்போதுமே என்ன பண்ணும்னா நல்ல ஒரு நறுமணத்தோடு வீசும் அப்படின்றது நமக்கு நன்றாக தெரியும். நான் எப்போதுமே சொல்லுவேன், ஒரு நல்ல மனம் நம் மனதினுடைய புத்துணர்ச்சி நிலையை நிர்ணயிக்கும் அப்படின்றத நிறைய இடத்துல நம்ம வந்து குறிப்பிட்டிருக்கிறோம். நம்ம நிறைய மலர்களை பத்தி பேசியிருக்கிறோம், வாசனாதி திரவியங்களை பத்தி பேசியிருக்கிறோம். ஏன் நம்ம வீடு வாசனையா இருந்தது, அதுக்கு என்ன காம்பினேஷன் போட்டு நான் அதை பண்றேன்றது முதற்கொண்டு நான் மக்களுக்கு முன்கூட்டியே என்ன பண்ணியிருக்கேன்னா சொல்லியிருக்கிறேன்.
சொல்லியிருக்கீங்க.
இப்போ அதை தாண்டி இப்ப பச்சை கற்பூரம் அப்படின்னா மக்கள் வந்து நிறைய பதிவுகளை பார்க்கும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, பச்சை கற்பூரத்தை பணத்தோடு வைத்தால் பணம் பெருகும், அது போல நகை பெருகும், பூஜை ரூம்ல இருக்கிறது ரொம்ப நல்லது, இது மாதிரி தான் கேள்விப்பட்டிருப்பாங்க.
ம். ஆமா ஆமா.
ஆனா இதை வந்து ஒரு சாதாரணமான ஒரு அறிவியல் பூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் இப்போ ஒரு படிக்காம எதுவுமே செய்யாம வெறும் பச்சை கற்பூரம் மட்டும் வாங்கி வச்சா எல்லாமே வந்துருமா? அப்ப உழைச்சாதானே பணம் வரும், இதெல்லாம் பண்ணாலே சரியா வருமா?
ம்.
இப்படி கேட்பதுண்டு.
இப்போ இந்த பூமியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் மனிதனுடைய உணர்வுகளை ஒருங்கிணைத்து மாற்றக்கூடியது அப்படின்றத முதல்ல மனிதர்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
இப்ப உதாரணமா ஒரு அழுகை காட்சியை நம்ம பார்க்கும் பொழுது அதற்கு இணையான பலன் நம்ம உடல்ல மாறுதா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
அதுவே ஒரு சிரிப்பான ஒரு நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுது அதற்கு இணையா நம்ம என்ன பண்றோம்னா சிரிக்கிறோம்.
ம்.
ஒரு கோர நிகழ்வை பார்க்கும் பொழுது நம்மளுடைய மனது யாரோ இருந்தாலுமே நமக்கு என்ன ஆகுது, ஒரு பதற்றம் ஏற்படுகிறது.
ம்.
அப்போ நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு ஏற்ப இந்த உடலும் மனசும் என்ன பண்ணுது, மாற்றத்தை அடையுது.
மாறுபடுது.
உதாரணமா ஒரு மனிதர் இங்க வெஜிடேரியனா இருந்துட்டு அரபு நாட்டுக்கு போனாலும் அந்த இடத்துல நான் வெஜிடேரியன்னா கட்டாயமா அதுல ஒரு மூன்று மாதம் நாலு மாதம் பழகும் பொழுது அவர் அப்படியே அந்த சூழலுக்கே என்ன பண்ணி ஆகணும், மாறி ஆகணும்.
மாறிடுதான்.
அதே அரபு நாட்டுல இருக்கக்கூடிய ஒருவர் இங்க வெஜிடேரியனா ஒரு அக்ரஹாரத்துல இருக்கக்கூடிய சூழல்கள் ஏற்படும் பொழுது கண்டிப்பா என்ன பண்ணி ஆவாங்க, மாறித்தான் ஆவாங்க.
ம். ம்.
அப்ப இருக்கிற இடத்திற்கு தகுந்தாற் போல இந்த உடலும் மனமும் என்ன பண்ணும்னா மாறுபடும்.
ம்.
ஜோதிடத்துல ஒருத்தருடைய வாழக்கூடிய சூழல்களை வச்சுதான் ஜோதிட பலன்களே நம்ம என்ன பண்றோம்னா நிர்ணயித்து சொல்றோம்.
ம்.
ஒரே நேரத்துல வெவ்வேறு ஊர்கள்ல இரு குழந்தைகள் பிறந்தாலும் இரு குழந்தைகளுடைய வாழ்க்கையும் வெவ்வேறு முறையில தான் இருக்கும். அதுதான் இதனுடைய யதார்த்தம். இதெல்லாம் நான் ஏன் இங்க அடிப்படையில சொல்ல வரேன்னா, ஒரு பச்சை கற்பூரம் வாங்கி வைப்பதன் மூலம் ஒரு கிரகத்தினுடைய தூண்டுதல்கள் நம்ம உடல்ல ஏற்படுதுன்றதுதான் உண்மை.
ம்.
இப்போ நம்ம உடம்புல ருத்ராட்சத்தை அணிகிறோம் என்றால் அண்டத்தில் கேது என்ற கோலை நம்ம தூண்டு வைக்கிறோம்னு அர்த்தம். அப்ப அதோடைய தொடர்பு நமக்கும் அண்டமும் பிண்டமும் கனெக்ட் ஆகியிருக்கு.
ம்.
அப்போ இந்த கேது நிலையில எந்த மனிதர்கள் எல்லாம் பூமியில இருக்காங்களோ அவங்களுடைய தொடர்புகள்லாம் நமக்கு கிடைக்கும்.
ம்.
அப்பதான் சித்தர்களை பார்க்கறது, சன்னியாசிகளை பார்க்கறது, மகான்களை பார்க்கறது, புண்ணிய விஷயங்களை பத்தி தேடுறது எல்லாம் அப்பதான் நடக்கும்.
ம்.
ஒருவேளை நம்ம உடம்புல தங்க நகை, பட்டு, மல்லிகை பூ அழகுபடுத்துறோம்னா அதற்கு தகுந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தான் இந்த சூழல்கள் என்ன பண்ணும்னா கொடுக்கும்.
கொடுக்கும்.
இப்ப பச்சை கற்பூரத்தை வைக்கும் பொழுதும் என்ன ஆகுதுன்னா நமக்கு புதன் கிரகம் ஆக்டிவேட் ஆகுது.
ம்.
பச்சை கற்பூரத்தின் மூலம் என்ன ஆகுது, புதன் கிரகம் ஆக்டிவேட் ஆகுது.
புதன் கிரகம்.
இப்ப புதன் அப்படின்னா என்ன, அவருடைய குணம் என்னன்னா இளமைக்கு புதன் அதிபதி. இப்ப இளமை அப்படின்னாலே அந்த குழந்தை எப்படி இருக்கும்னா ஒரு பதினெட்டு வயதுல அந்த மூளை ரொம்ப சுறுசுறுப்பா இருக்குமா, ரத்தோட்டம் சிறப்பா இருக்குமா, சோம்பேறித்தனம்னா என்னன்னே தெரியாத இருக்குமா, எதை சொன்னாலும் அதை கரெக்டா உள்ள கிரகிச்சுக்கிற பவர் கெப்பாசிட்டி இருக்கும் இல்லையா?
ம். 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 தெரியாது. ம். ம்.
அது போல சமயோசித புத்தி, நம்ம ஒரு புத்தியை வந்து எந்த அளவுக்கு கரெக்டா நம்ம நுட்பமா ஒரு விஷயத்த பண்ணினா ஸ்மார்ட்டா பண்ணலாம்.
ஆமா.
இது எல்லாமே யாருடைய கேரக்டர்னா புதனுடைய கேரக்டர்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
இப்ப புதனுடைய அதிதேவதையாக பூமியில யாரை நம்ம வச்சிருக்கோம்னா பெருமாளை தான் வச்சிருக்கோம்.
ம்.
இப்ப திருப்பதி போனா திருப்பம் நடக்கும்னு ஒரு விஷயம் சொல்லுவோம்.
ம்.
திருப்பதியில நம்ம எதை கற்றுக்கொள்கிறோம் என்றால் பெருமாளிடம் இருக்கக்கூடிய சுறுசுறுப்பு. அதனாலதான் அவருடைய ஆலயத்துல அவர் பதினோரு மணி வரையும் தரிசனம்.
அவர் வந்து என்ன ஆகிறது இல்ல, மக்களை பார்க்கறதுல டயர்டே ஆகிறது கிடையாது.
ஆகறதில்ல.
அப்போ ஒரு தொழில் வளரணும்னா எது இங்க அவசியமான ஒன்று? சுறுசுறுப்பு அவசியம், புத்தி கூர்மை அவசியம், கிரகிக்கும் தன்மை அவசியம்.
சுறுசுறுப்பு.
புதன் வந்து பாத்தீங்கன்னா இணைந்து ஒருங்கிணைந்து கம்யூனிகேஷன் விஷயத்தை சொல்றவர் யாருன்னா புதன் தான். அப்ப இணைந்து செயல்படக்கூடிய எல்லா நபர்களுமே புதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் வருவாங்க. அப்போ இந்த இடத்துல பெருமாளுக்கு பச்சை கற்பூர நாமம் போடுறதும் வீட்டுல பச்சை கற்பூரம் வைக்கிறதும் நம்ம உடல் நிலையில எதை தூண்டுகிறது அப்படின்னா புதனுடைய குணத்தை தூண்டுகிறது.
ம்.
நான் எப்போதுமே பிரம்ம முகூர்த்த வகுப்புல அனைவருமே அமரும் பொழுது கிண்ணத்துல பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சுட்டு உட்காருங்கன்னு தான் சொல்லுவேன்.
ம்.
ஏன் அப்படி சொல்லுவேன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயத்த அதுல இளமையாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க, வயதானவர்களும் இருப்பாங்க. அதை பொறுத்து அவங்களுடைய கிரகிக்கிற திறன் மாறுபடும்.
மாறும். ம்.
இந்த பச்சை கற்பூரம் இருந்தா அந்த கிரகிக்கிற நிலை அப்படின்றது மிக சிறப்பாக இருக்கும்.
ம்.
அப்ப என்னன்னா, பெருமாள் ஆலயம் போறதுனாலையும் அந்த பச்சை கற்பூரத்தை நம்ம வீட்டுல வைக்கிறதுனாலையும் நமக்கு என்ன ஏற்படுகிறது அப்படின்னா சுறுசுறுப்பு, இளமை, புத்தி சாதுரியம், கிரகிக்கும் தன்மை, ஒருங்கிணைந்து செயல்படுதல், பார்ட்னர்ஷிப், அதே போல வந்து பேச்சில் தெளிவு, இது எல்லாம் புதனுடைய கேரக்டர்.
ம்.
இதை எல்லாத்தையுமே ஒரு பச்சை கற்பூரம் தருதுமா.
ஓகே.
அப்போ இதை தான் நம்ம அதை மறைமுகமா என்ன பண்றோம்னா, ஒரு நீங்க பணத்துல வைங்க, பூஜை அறையில வைங்க.
ம்.
அப்ப பூஜை அறையில நம்ம என்ன நடக்கும்னு சொல்ற இடமா இருக்கா?
ஆமா.
அப்ப அந்த பச்சை கற்பூரத்தினுடைய ஸ்மெல்லும் பணத்திலும் பூஜை அறையிலும் இருக்கும்போது அது ஒரு உயர்ந்து மதிக்கக்கூடிய இடம் தான்.
ம். ம்.
அப்ப இதை நம்ம வாங்கி ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண நம்ம மிக சிறந்த இந்த புதனுடைய குணாதிசயங்களை நாம பெறுகிறோம் என்பது மட்டும்தான் உண்மை. அதனாலதான் சொல்லியிருப்பேன், நீங்க பேக் வச்சிருக்கீங்களா, அதுல ஒரு பீஸ் பச்சை கற்பூரம் போட்டுக்கோங்க.
போடுங்க.
இன்னைக்கு பாருங்க, பெருமாள் ஆலயத்துல கொடுக்கக்கூடிய தீர்த்தம் பொங்கல் முதற்கொண்டு பச்சை கற்பூரம் இருக்கும்,
ம். பச்சை கற்பூரம் இருக்கும். ஆமா. அவருக்கே பச்சை கற்பூரம் சாத்துறதும் வழக்கம்.
சாற்றப்படும். அபிஷேகத்தின் போது அதை சாற்றி தான் அவருக்கு உடலையே திருப்பதியில என்ன பண்றாங்கன்னா துடைக்கிறாங்க.
ம்.
அப்ப பச்சை கற்பூரம் என்பது வைத்தால் பணம் வரும் என்பதை தாண்டி பச்சை கற்பூரத்தினுடைய நறுமணம் உங்கள் வீட்டில் இருந்தால் நீங்க பகல்ல தூங்க மாட்டீங்க.
ம்.
சோம்பேறித்தனம்னா என்னன்னு தெரியாது.
இருக்க மாட்டீங்க. ம்.
சுறுசுறுப்பிற்கு அதிபதியாக இருப்பீர்கள்.
ம்.
புத்தி சாதுரிய தன்மையை நீங்கள் பெறுவீர்கள் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய அடிப்படையான உண்மை.
ம்.
அதை தாண்டி நம் குளியல் பொடியில் ஒரு நறுமண பொருளாக இந்த பச்சைக்கற்பூரம் இருக்கிறது.
ம்.
இன்னைக்கும் என்னுடைய குளியல் பொடியில நீங்க கேட்பீங்க தெரியுமா, எப்படி குருஜி இவ்வளவு சுத்திட்டு வந்தாலும் இப்படி இருக்கீங்கன்னா, பாசிப்பயிறுன்றது புதன், அதோட பச்சை கற்பூரத்தையும் என்ன பண்ணிப்பேன்னா ஜாயின் பண்ணி அரைச்சிப்பேன்.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
அதை தேய்த்து குளிக்கும் பொழுது ஒரு ஏசியில இருந்தா ஒரு ஃபீல் வரும் தெரியுமா, அந்த ஃபீல் வந்து என்ன பண்ணும்னா அந்த குளித்து விட்டு வெளியே வரும் பொழுது நம்ம உடல் அவ்வளவு நறுமணமாக இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
அப்ப குளியல் குளிக்கிற தண்ணியில முத கொண்டு பச்சை கற்பூரம் போட்டு நான் என்ன பண்ணுவேன்னா குளிப்பேன்.
குளிப்பதுண்டு.
அப்ப இதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஒரு அலுவலகம், ஒரு பூஜை அறை, மனிதன் எங்கெல்லாம் மூளை சம்பந்தப்பட்ட நிகழ்வை செயல்படுத்தி தொடங்குகிறானோ அங்கெல்லாம் பச்சை கற்பூரத்தின் நறுமணம் அவனை ஓய்வடைய செய்யாமல், சோம்பேறித்தனத்தை அடைய செய்யாமல், தான் நினைத்த காரியத்தை முழுவதுமாக முடிக்கக்கூடிய பிராப்த நிலையை வழங்குவதுதான் இதனுடைய தாத்பரியமே. ஆகையினால பணம் வரும், அதை வரும், இதை வரும் எல்லாம் தாண்டி அது அடிப்படை நிலையில் இவ்வளவு தேவைகளை பூர்த்தி செய்து இதெல்லாம் இருந்தாலே பணம் வந்துடும் இல்லையா?
நிச்சயமா.
அவ்வளவுதான் பச்சை கற்பூரம்.
சூப்பர். ரொம்ப ஒரு அருமையான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி பச்சை கற்பூரத்தை வச்சா பணம் ஈர்க்கும் தன்மை அதிகம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். எதனால அப்படின்ற ரீசன் வந்து வந்திருக்கு.
அது வந்ததுக்கு அப்புறம் இவ்வளவு குணங்கள் அவங்க கிட்ட வந்துரும். அதனால அவங்க பணத்தை சூப்பரா ஈர்த்துடுவாங்க.
பணம். ஆமா, சோம்பேறித்தனம் இல்ல, சுறுசுறுப்பா நம்ம எறும்பு மாதிரி உழைக்கிறோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட இலக்கை வந்து நம்ம நெருங்கிட முடியும் இல்லையா? ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் பச்சை கற்பூரத்தை பத்தி சொல்லிருக்கீங்க.
நிச்சயமாமா.
நன்றி குருஜி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு, பயனுள்ளதா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா மத்தவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம aanmeega parikaram இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க எல்லாருக்கும் ஒரு இனிப்பான செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். வர இருக்கின்ற பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் பிரணவ வாஸ்து வகுப்பு குருஜி அவர்கள் வந்து நம்ம சென்னையில நேரடி வகுப்பா எடுக்கிறாங்க. இந்த வகுப்புல சேர்ந்து வாஸ்து பத்தி உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய விஷயங்கள் வாஸ்து ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் இந்த அஞ்சு நாள் வகுப்புல குருஜி வந்து உங்களுக்கு சொல்லித்தர இருக்கிறாங்க. ஸோ யாரெல்லாம் இந்த வகுப்புல சேரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வகுப்பை பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.